போற்றி அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் ஏப்ரல் மாதத்திற்கான சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன என்பதனையும் அசுப பலன்கள் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கள்கிழமை அன்று சப்தமி திதியில் மூலம் நட்சத்திரத்தில் வரியான் நாமயோகத்தில் அமிர்த யூகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஏப்ரல் மாதம் பிறக்கிறது இம்மாத கிரகநிலைகளை பார்க்கும் போது மேசத்தில் குரு பகவானும் கன்னிராசியில் கேது பகவானும் தனுசு ராசியில் சந்திர பகவானும் கும்பராசியில் சனி பகவானுடன் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்கின்றனர் மீனராசியில் சூரிய பகவான் ராகு பகவான் சிக்கிய பகவான் புதன் பகவான் இணைந்துள்ளனர் இம்மாத கிரகப்பயிற்சி என எடுத்துக்கொண்டால் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவான் மேசராசிக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கும் இடப்பெயர்ச்சி அடைகின்றனர் அதே போல் இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்து மேசராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் மேசராசி அன்பர்களே பொறுமையுடன் இருக்க வேண்டிய மாதம் அரசாங்க காரியங்கள் இழுபறியாகி முடியும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைப்பிடிக்கவும் மாத முற்பகுதியில் சகோதரர்களால் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும் வாழ்க்கை துணை வழியில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும் சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும் சிலர் கடன் வாங்கவும் நேரிடும் மாத முற்பகுதியில் சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்க வேண்டாம் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும் இரவு நேர பயணங்களை விடவும் பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியம் சிலருக்கு சேர் மூலம் பணம் வரும் வாய்ப்பு உள்ளது உத்தியோகத்தில் வேலைச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள் சிலருக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு கூடுதலாக கிடைக்கும் ஆனால் அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் உண்டாகும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் நட்சத்திர பலன்கள் அஸ்வினி இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம் எனவே கவனமாக இருப்பது நல்லது பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகலாம் பரணி நட்சத்திரம் இந்த மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும் வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகலாம் கவனம் தேவை பணவரத்து அதிகரிக்கும் வாக்கு வன்மை ஏற்படும் உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும் கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும் லாபம் கூடும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன் தரும் புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள் பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவார்கள் கௌரவம் கூடும் நிலுவைத் தொகை வந்து சேரும் பரிகாரம் சனிக்கிழமைகளில் விநாயகரையும் பெருமாளையும் தீபம் ஏற்றி வழிபட்டு வர காரிய தடைகள் நீங்கும் எதிலும் நன்மை உண்டாகும் அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் இரண்டு மூன்று நான்கு சிறப்பு பரிகாரம் கடன் சீக்கிரம் அடைபட செவ்வாய்க்கிழமை இந்த எளிய பரிகாரம் செய்யுங்கள் முருகப்பெருமான் உடனே ஓடிவந்து உதவுவார் செவ்வாய்க்கிழமை அன்று சில எளிய பரிகாரங்களை செய்வதால் விரைவில் கடனை அடைத்து விடலாம் என நம்பப்பட்டு வருகிறது செவ்வாய்க்கிழமையின் சிறப்புகள் பற்றி காண்போம் எவ்வளவு சம்பாதித்தாலும் வரவும் செலவும் சிலருக்கு சரியாக இருக்கும் சேமிப்பு என்பது உப்புக்கும் இருக்காது ஆனால் சிலருக்கு வரவை மீறியும் அதிக செலவுகள் ஏற்பட்டு கடன் போன்ற பிரச்சனைகள் வந்துவிடும் இதனால் நிம்மதியாக வாழ முடியாமல் திணறுவர் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை முருகப்பெருமான் அருள்வார் அவருடைய வழிபாட்டிற்கு ஏற்ற தினம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்றைய நாளில் கடன் பிரச்சனைகள் பணி தொடர்பான பிரச்சனைகளை நினைத்து முருகனை வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை அன்று நல்ல செயல்களை தொடங்க ஏற்ற நாள் இல்லை என்பது பாரம்பரியமாக நம்பப்பட்டு வருகிறது ஆனால் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செய்யப்படும் வழிபாடு பூஜைகளுக்கு ஆற்றல் அதிகம் என்பது ஐதீகம் செவ்வாய்க்கிழமை அன்று வரும் ராகு காலத்தில் அம்மன் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் திருமண தடை விலகும் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக தீரும் என்பது ஐதீகம் அதே போலவே துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் எலுமிச்சை மாலை போட்டு வழிபாடு செய்தால் நல்ல வேலை கிடைக்கும் நம்முடைய கடன் பிரச்சனைகள் தீரும் என ஆன்மீக பெரியோர் கூறுகின்றனர் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எவ்வளவு அடைத்தாலும் தீராத கடன் சுமையிருப்போர் செவ்வாய்கிழமை அன்று வீட்டில் ஒரு எளிய பரிகாரத்தை செய்தால் அவர்களுடைய மொத்த கடனம் அடைவதற்கான வழிகள் கிடைக்கும் செவ்வாய்கிழமையில் வருகின்ற செவ்வாய் கோரையில் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும் அந்த ஒரே நாளில் மூன்று வகையான பரிகாரங்களையும் செய்தால் மட்டுமே முழு பலனையும் பெறலாம் முதல் செவ்வாய் கோரை செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் செவ்வாய் கோரை இருக்கிறது அப்போது பாசிப்பயறு அல்லது பச்சை பயிறு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்று வெள்ளம் போட்டு பாயாசம் செய்து பூஜை அறையில் சுவாமிக்கு படைக்க வேண்டும் வீட்டு பூஜை அறையில் விலைக்கேற்றி எங்களுடைய வீட்டின் கடன் சுமைகள் விரைவில் அடைபடுவதற்கான வழிவாய்ப்பை எங்களுக்கு கண்முன்னே காட்டுங்கள் என குலதெய்வம் தெய்வம் எல்லோரிடமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இரண்டாவது செவ்வாய் கோரை செவ்வாய்கிழமை அன்று பகல் பொழுதில் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கிறது அப்போது பச்சரிசியை சுத்தம் செய்து அதனுடன் பச்சை பயிறு வெள்ளம் ஆகியவற்றை கலந்து வீட்டு பூஜை அறையில் வீற்றிருக்கும் சுவாமி படத்தின் முன்பு வைக்க வேண்டும் பின்னர் நாங்கள் கோமதாவிற்கு செய்யும் இந்த தானத்தை ஏற்று எங்களுடைய கடன் சுமை குறைந்து நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க முப்பது முக்கோடி தேவர்களும் அருள் புரிய வேண்டிக் கொள்கிறோம் என மனதினுள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் உங்களுடைய வீட்டில் யாரின் பெயரில் அதிகமான கடனை வாங்கி இருக்கிறீர்களோ அவர்களின் கையால் பாசிப்பயரு வெள்ளம் கலந்த பச்சரிசியை கோமதாவிற்கு தானமாக கொடுங்கள் பசுமாட்டிற்கு இந்த தானத்தை செய்த பிறகுதான் அன்றைய தினம் பகலில் உணவு சாப்பிட வேண்டும் ஒருவேளை நீங்கள் பணிக்கு செல்பவராக இருந்தால் காலையில் இதையெல்லாம் தயார் செய்து கையில் எடுத்துக்கொண்டு சென்று விடுங்கள் உங்கள் மனதிற்குள் எல்லாவற்றையும் பிரார்த்தனை செய்துவிட்டு பணியிடத்திற்கு அருகில் உள்ள பசுமாட்டிற்கு வழங்கலாம் மூன்றாவது செவ்வாய் ஹோரை மூன்றாம் செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வரும் அப்போது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்கள் நீங்கள் வழக்கமாக ஏற்றும் தீபத்தினை தவிரவும் மற்றொரு அகல் விளக்கில் நெய் தீபம் கட்டாயம் ஏற்ற வேண்டும் இது முருகனுக்காக ஏற்றும் தீபமாகும் இந்த தீபத்திற்கு முன்பாக நின்று கடன் அடைபடும் வழியை காட்டு அப்பனே முருகா கடனே இல்லாமல் வாழும் வாழ்வை தந்தருள் இறைவா என முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள் இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே நிச்சயம் உங்களுடைய கடன் விரைவில் அடைபடும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம